எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி கரெக்டாக ரெண்டு ஏக்கரா ரெண்டு ஏக்கராங்க. அருமையான கன்று, அருமையான வயசு தோப்புங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு வயசு தான் மரம் இருக்குங்க. தென்னம்பிள்ளைங்க. ரெண்டு ஏக்கரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டியாக வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா மூணு போர் இருக்குதுங்க. ஒரு போரில் சப்பு போட்டு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. அப்படியே ட்ரிப்ளிகேஷன் மூலிமா பாயுதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இது ஓனர் சொல்லும் விலை ஏக்கர் எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க. இந்த ரெண்டு ஏக்கரா ஒரு ஏக்கரா வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகும். உங்களுக்கு கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக அஞ்சு கிலோமீட்டருங்க. அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குது. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து நீங்கள் வர மாதிரி இருந்ததுன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க. காளி பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. நல்லிக்கவுண்டன் பாளையம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு அடுத்தது காளி பாளையம்ங்க. காளி பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க. மூணு போரு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குதுங்க. உங்களுக்கு வாஸ்துக்கான பூமிங்க. சருவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்முன்னு கிழக்கு சருவாக வந்துடுதுங்க. சருவுன்னு எடுத்துட்டிங்கன்னா கிழ சருவு பூமியாக வந்துடுது. உங்களுக்கு இதில் மூணு போரு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. நல்லா தண்ணியோடு இருக்குது. எல்லாமே மாட்டி விட்ருக்குறாங்க. இதில் வந்து ஒரு போர்லேயும் மட்டும் சப்பு போட்டு ஓடிட்டு இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுக்கு பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இதில் ஒரு வீடு இருந்திருக்குதுங்க. வீட்டையெல்லாம் இடிச்சிட்டாங்க, ஒன்றையும் காணோம். நம்ம வந்து அந்த வீட்டை எடுக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அப்படியே புதுப்பிக்கிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு பிஏபி பாசனம் உண்டுங்க. இதுக்கு பிஏபிஏ பாசனமும் இருக்குதுங்க.